இறைமகன் இயேசுனுடைய திருப்பெயரில் வாழ்த்துதலே மகிழ்ச்சி அடைகின்றோம். பசியுள்ளோருக்கு நன்மை. வருகிற நாட்களிலே பதினேழாவது நாள், லூக்கா முதலாம் அதிகாரம் ஐம்பத்தி மூன்றாம் வசனம் முடிவடைகிறது. பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார், செல்வரை வெறும் கையராய் அனுப்பிவிடுகிறார். ஆண்டவர் செயல்பட்டு கொண்டிருப்பதை இங்கு சொல்கின்ற பார்க்கின்றோம். என்ன செய்கிறாராம்? பசித்தோரை நலன்களால் நிரப்புகிறார். இந்த பசித்தோர் என்ற வார்த்தை உணவை மாத்திரம் மையப்படுத்தி புரிந்து கொள்வது அல்ல, பொருத்தமானது அல்ல. அதை போன்றே செல்வரை வெறுங்கயிறாய் அனுப்பிவிடுகிறார் என்று நாம் வாசிக்கின்ற பொழுது இது பொருளாதாரத்தை மாத்திரம் சொல்கின்ற ஒன்று அல்ல. பசியுள்ளோர் என்றால் எந்த வகையிலே அவருடைய உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. ஆணாதிக்கம் என்ற செல்வம் இப்பொழுது பறிக்கப்படுகிறது, வெறும் கையாய் போகிறார்கள். ஜாதி பிரிவினை என்ற செல்வம் அழிக்கப்படுகிறது, வெறும் கையாய் அனுப்பப்படுகிறார்கள். பிரிவினைகள் என்ற ஒரு செல்வம் பிடுங்கப்படுகிறது, இல்லாமல் போகிறார்கள். பசியுள்ளோர் நலன்கள் என்றால் அவர்களுக்கு எல்லா நிலையிலும் உரிமைகள் வழங்கப்படுகின்றன, உரிமைகளை பெற்றுக்கொள்கிறார்கள். வேலை வாய்ப்பிலே உரிமை, கல்வியிலே உரிமை, அரசியல் பங்கேற்பிலே உரிமை, விதமான நலன்கள் அதால் நிரப்பப்படுகிறார்கள். இப்பொழுது ஆண்டவர் அது ஒரு இறந்த காலத்திலே சொல்லி முடிப்பதை மரியாளுக்கு உணர்த்துகின்றார். மரியாள் வழியாக கடவுள் பேசுகிறார் என்று நாம் உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். இந்த பாடலிலே இங்கு சொல்லப்படுகிறது, பசித்தோரே நலன்களால் நிரப்பி உள்ளார், முடிந்து விட்டது. இறந்த காலத்தில் இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, பாஸ்டன்ஸ். நலன்களால் நிரப்பியிருக்கின்றார். எந்த வகையில் என்றால், இந்த ஒரு புதிய உலகம் உருவாகின்ற பொழுது கடவுள் மனிதனிடத்திலே வாசம் செய்ய ஆரம்பிக்கின்ற பொழுது இவையெல்லாம் நடந்துவிட்டது. ஏனென்றால் அது என் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. எனது உரிமைகள் பறிக்கப்பட்ட நிலை, எங்களுக்கு பெண்களுக்கு எவ்விதமான வாய்ப்பும் இல்லாத நிலை, அது ஒரு வகையான பசி. இப்பொழுது நலன்களால் நான் நிரப்பப்பட்டிருக்கிறேன், கடவுளுக்கே நான் இப்பொழுது தாய். அந்த வகையில் எல்லா பெண்களுக்கும் ஒரு பெருமை. எனவே பெண்களுக்குள் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று எலிசபெத் வாழ்த்திய வாழ்த்துதலை இங்கு நிரூபிக்கின்றார் பாடல் மூலமாக அன்னை மரியாள். இன்றைய நவீன காலத்திலே கடவுளை நாம் அறிந்திட அழைக்கப்படுகின்றோம். சமுதாயத்திலே பணியாற்ற திருச்சபைக்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் எண்ணற்றவர் இன்னும் பசியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், பல்வேறு தேவைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய அடிப்படை தேவைகளெல்லாம் நிறைவேற்றப்படாமல் இருந்து கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்டவருடைய தேவைகள் நிறைவேற்றப்படுவது, அவர்கள் நலன்களால் நிரப்பப்படுவது அவசியமாக்கப்படுகிறது. இந்த பணியை துரிதமாக விரைந்து செயல்பட நாம் யாவரும் இப்பொழுது கட்டாயப்படுத்தப்படுகிறோம். இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டு பல்வேறு வகையில் நம்மை நிர்பந்திக்கிறது, நெருக்கப்படுகின்றோம். புதிய சித்தாந்தங்கள், புதிய கொள்கைகள், புதிய திட்டங்கள், நாம் எதிர்பார்க்காத, எதிர்பார்க்க முடியாத, சிந்தனைக்கும் அப்பாற்பட்ட வகையிலே நம்மை அடிமையிலாக்கி கொண்டிருக்கின்றன. எனவே விழிப்புணர்வு அவசியம். மேலோட்டமாக வார்த்தை சிந்திப்பது மாத்திரமல்ல, அது தீமையான ஒன்று. ஆழ்ந்த வார்த்தைகளை திருவார்த்தையை தியானித்து சிந்தித்து புரிந்து கொண்டு நாம் எவரெல்லாம் பசியினாலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள், எவ்வகையான நலன்கள் அங்கு இல்லாமல் இருக்கிறது என்று ஆராயவும் பணியாற்ற அழைக்கப்படுகின்றோம். இனிமேல் அடிமைத்தனத்திற்காக தங்கள் நேரத்தை, கல்வியை, ஞானத்தை, பொருளாதாரத்தை, அரசியல் பலத்தை பயன்படுத்துகின்ற ஒரு காலம் தொடராது. கடவுள் பசியுள்ளோரை நிரப்பிக் கொண்டிருக்கிறார். பசியுள்ளோருக்கு தேவைகள் நிறைவு செய்யப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. செல்வமானது இனிமேல் காப்பாற்றாது. கடவுளுக்கு பணிந்து இந்த உண்மையை உணர்ந்து கொண்டால் செல்வ செழிப்பில் இருக்கின்றவர்கள் நலனாக இருக்கலாம். ஆனால் அதை மறந்துவிட்டு இறைவனுக்கு எதிராக செயல்பட திட்டமிட்டு பசியுள்ளோரை அழிக்க திட்டமிட்டு அதற்காக செயல்பட ஆரம்பித்தால் காணாமல் போவார்கள். அவர்களுடைய வாய்ப்புகள் இல்லாமல் போகும். வெறும் கையாய் சென்று விடுவார்கள். ஒன்றுமில்லாமல் போய்விடுவார்கள். வாழ்க்கை முடிந்துவிடும். நலன் பெற நலன் காண நம்மை அர்ப்பணிப்போம். அன்பின் ஆண்டவரே, மகிழ்ச்சியோடுமே போற்றுகின்றோம். பசியுள்ளோர் நலன்கள் நிரப்பப்பட எங்களை அர்ப்பணித்து பணியாற்ற கருவியாக எங்களை மாற்றியருளும். இறைமகன் இயேசுவின் ஜெபங்களும் பிதாவே, ஆமேன்.